கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை திடப்படுத்துகிற தேவன். நாம் மனம் பதறுகிற வேளைகளிலே தேவன் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நாம் பயப்பட்டால் நான் திடன் அற்று போவோம், திடன் இல்லாமல் இருப்போம். ஆனால் தேவன் எந்த சூழ்நிலையிலும் நம்மை திடமாகவே வைத்திருக்க விரும்புகிறார். ஆகவே சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆனதால் நாம் திட மனதுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதை தான் தேவன் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். பாருங்கள், நம்முடைய தேவன் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் திடன் கொள்ள வேண்டும், பயப்படக்கூடாது. அவரே எல்லா காரியங்களையும் நமக்காக செய்கிற தேவன். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அவர் நம்மை ரட்சிக்கும்படியாக, தீமை நின்று ரட்சிக்கும்படியாக அவர் வந்து நம்மை ரட்சிப்பார். முந்தைய வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. சூழ்நிலைகள் ஒருவேளை நாம் கைகளை தளர பண்ணி இருக்கலாம், அல்லது முழங்கால்களை நான் பலம் பலவீனமாக்கி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனாலே, கர்த்தர் நம்முடைய காரியங்களை பார்த்து கொள்வதனாலே, கர்த்தர் நம்மை ரட்சிப்பதினாலே, கர்த்தர் நம் தேவனாய் இருப்பதினாலே நாம் பயப்படாமல் திடன் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நமக்கு தேவன் பேரில் விசுவாசமாய் இருக்கும் பொழுது நாம் திடமனதாயிருப்போம். அதை தான் சொல்லப்பட்டிருக்கிறது பரிசுத்த வேதாகமத்தில், விசுவாசிக்கிறவன் பதறான். நமக்கு தேவன் மேல் விசுவாசம் இருந்தால் அவரே எல்லாம் பார்த்து கொள்ளுவார் என்று நமக்கு விசுவாசம் இருந்தால் சூழ்நிலை எவ்வளவு மோசமாய் போனாலும் நாம் பதறாமல் பயப்படாமல் இருப்போம். சீஷர்களுடைய வாழ்க்கையிலே கூட இயேசு கிறிஸ்து பல நன்மைகளை செய்தார். அவர்கள் கலங்கின நேரங்கள் உண்டு. கடலின் ஆழத்திலே கல கடலிலே காற்றும் அலையுமாக அவர்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அங்கே சென்று அவர்களை பயப்படாதிருங்கள், நான் தான் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அற்ப விசுவாசிகளே என்று தேவ சொன்னார். சொல்லிவிட்டு காற்றையும் கடலையும் இரையாதே என்று சொன்னார். உடனே அமைதலாயிற்று. ஆகவே இயேசு கிறிஸ்து அவர்களை பலப்படுத்தினார். அந்த துன்பமான வேளையிலும் அவர்களுக்கு பரிகாரமும் அருளி செய்தார். உயிர்த்தெழுந்த இயேசுவை கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை சீஷர்கள் பார்த்த பொழுது அப்பொழுதும் பயந்தார்கள். அப்பொழுது இயேசு சொன்னார், பாருங்கள், பயப்படாதிருங்கள், நான் தான், என் கைகளை பாருங்கள், என் கால்களை பாருங்கள், என் விலாவிலே பாருங்கள் என்று சொல்லி தன்னுடைய காயங்களை எல்லாம் காட்டி கொடுத்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இப்படிதான் சொல்லிவிட்டு போயிருக்கிறாரா. இந்த உலகத்திலே ஒவ்வொருவருக்கும் உபத்திரவம் உண்டு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்ததுனால நாமும் உலகத்தை ஜெயிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் பயப்படாதீங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று எங்களோடு நீர் பேசி எங்கள் சூழ்நிலைகளை நாங்கள் பாராதபடிக்கு தீ நீர் எங்கள் தேவனாயிருக்கிறபடியால், எங்களுக்காக நீரே எல்லாவற்றையும் செய்கிறபடியால் நீர் எங்களை திடப்படுத்தி நாங்கள் பயப்படாமல் இருக்க தேவன் கிருபை செய்கிறபடியால் நன்றி. எல்லா தீமைகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.